அன்பான மாணவர்களே வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஆறாம் வகுப்பு முதல் பருவம் கணக்கு இயல் இரண்டு இயற்கணிதம் ஒரு அறிமுகத்தில் இவற்றை முயல்க பக்கம் எண் முப்பத்தி அஞ்சு மற்றும் முப்பத்தி ஏழுக்கான கேள்விகளுக்கான விடைகளை வீடியோக்களாக பார்க்க போகிறோம். ஏற்கனவே முதல் பாடத்துக்கான அனைத்து பயிற்சிகளுக்கும் இவற்றை முயலுக்கும் வீடியோவை போட்டிருக்கோம். அதை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறோம், பார்த்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்போ வீடியோவுக்கு போவோம். ஆறாம் வகுப்பு பக்கம் முப்பத்தி ஐந்தில் உள்ள இவற்றை முயல்க கணக்குகளுக்கான விடைகளை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல முதல் கணக்கு கீழே உள்ள அமைப்பு முறையை உற்று நோக்கி விடையளிக்கவும் கொடுத்துருக்காங்க. இப்போ முதல் கணக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சு எட்டு பதினொன்று பதினாலு டேஷ் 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 கொடுத்துருக்காங்க. நமக்கு பாருங்கள், அஞ்சையும் மூணையும் கூட்டினீங்கன்னா எட்டு, எட்டையும் மூணையும் கூட்டினீங்கன்னா பதினொன்று, பதினொன்னையும் மூணையும் கூட்டினீங்கன்னா பதினாலு. அப்போ என்ன வரும்? பதினாலையும் மூணையும் கூட்டினீங்கன்னா பதினேழு, பதினேழு மூணையும் கூட்டினீங்கன்னா இருபது, இருபதையும் மூணையும் கூட்டினீங்கன்னா இருபத்தி மூணு. எவ்வளோ கூடிக்கிட்டே வருதுன்னு பார்த்தோம்னா அதே மாதிரி மூணு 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 அப்படியே கூடிக்கிட்டே போகுது முதல் கணக்கு. இப்போ இரண்டாவது கணக்கு பாருங்கள், என்ன கொடுத்துருக்காங்கன்னா பதினஞ்சு எட்நூற்றி எழுபத்தி மூணு பெருக்கல் ஏழு சமம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு டிஜிட் வருது. பதினஞ்சாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி மூணு ஏழாவது பெருக்கினா ஒரு லட்சத்தி பதினோராயிரத்தி நூற்றி பதினொன்று. அடுத்து பதினைந்தாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி மூணு பெருக்குனீங்க, பதினாலாவது பெருக்குனீங்கன்னா ஏழாவது பெருக்குனீங்க, பதினாலாவது பெருக்குனீங்க, அதாவது ஒரு ஏழு ரெண்டு ஏழு பதினாலு, பதினாலாவது பெருக்குனீங்கன்னா எல்லாமே ரெண்டு ரெண்டாக வருது. அப்போ பதினஞ்சாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி மூணு முகேழு இருபத்தி ஒன்று. அப்போ இது ரெண்டாவது ஒரு ஏழு ஏழு ஒன்று வருது, ரெண்டு ஏழு பதினாலு ரெண்டு வருது. இங்கே முகேழு இருபத்தி ஒன்றுங்கிறனால இங்கே என்ன வரும் உங்களுக்கு தெரியும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு தடவை மூணு மூணாக வரும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு தடவை மூணு மூணாக வரும். அப்போ இங்கே நாலு ஏழு இருபத்தெட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே என்ன வரும்? நாலு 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 பாருங்க. ஒரு ஏழு ஏழு ஒன்றா வருது, ரெண்டு ஏழு பதினாலு ரெண்டாக வருது, முகேழு இருபத்தொன்று மூணாக வருது, நாலு இருபத்தெட்டு நாலாவது. இந்த நம்பருக்கு மட்டும் அந்த மாதிரி வருது. ஒவ்வொரு நம்பருக்கும் ஒரு தனிச்சிறப்பு இருக்குது இல்லைங்களா? அந்த மாதிரி இந்த நம்பரினுடைய சிறப்பு தான் இந்த கணக்கு. அடுத்த மூன்றாவது கணக்கு, கீழே உள்ள அமைப்புகளை உற்று நோக்கி அடுத்த இரண்டு அமைப்புகளை வரைந்து அட்டவணைப்படுத்துகன்னு கொடுத்துருக்காங்க. என்ன அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சதுரம், அதை சுற்றியும் வெளியில் மூன்று வட்டங்கள். இங்கே ரெண்டு சதுரம், இந்த சதுரத்துக்கு ஒரு மூன்று வட்டம், இந்த சதுரத்துக்கு ஒரு மூன்று வட்டம். அடுத்து இங்கே மூணு சதுரம், இங்கே ஒரு மூணு வட்டம், இங்கே ஒரு மூணு வட்டம், இங்கே ஒரு மூணு வட்டம். இப்போ ஒரு சதுரத்துக்கு மூணு வட்டம், ரெண்டு சதுரத்துக்கு ஆறு வட்டம், மூணு சதுரத்துக்கு ஒம்பது வட்டம் வருது. இப்போ அப்படியே படத்தை பார்த்தீங்கன்னா ஒன்று இந்த சதுரத்துக்கு ஒரு மூணு வட்டம், இந்த சதுரத்துக்கு ஒரு மூணு, இந்த சதுரத்துக்கு ஒரு மூணு, இந்த சதுரத்துக்கு ஒரு மூணு. அப்போ பன்னெண்டு வட்டங்கள் வரும். இப்போ முதல் அமைப்புக்கு என்ன இருந்துச்சுங்க? சதுரம், ஒரு சதுரமும் மூன்று வட்டங்களும் இருந்துச்சு. இரண்டாவது அமைப்பில் ரெண்டு சதுரமும் ஆறு வட்டமும் இருந்துச்சு. மூன்றாவது அமைப்பில் மூன்று சதுரமும் ஒன்பது வட்டங்களும் இருந்துச்சு. இங்கே நான்காவது அமைப்பு வரைஞ்சிருக்கோம், நான்கு சதுரங்களும் பனிரெண்டு வட்டங்களும் இருந்துச்சு. அப்போ ஐந்தாவது அமைப்பு இது மாதிரி இன்னொரு சதுரம் வர்ற மாதிரி வரைஞ்சிக்கங்க. எப்படி வரும்? இங்கே மறுபடியும் ஒரு சதுரம் வரும், இங்கே மறுபடியும் ஒரு மூன்று வட்டங்கள் வரும். சரிங்களா? அப்போ ஐந்து சதுரமும் ஐமூணு பதினைந்து வட்டங்களும் வரும். அப்போ நாலுக்கு நாலு பன்னெண்டு வரும், அஞ்சுக்கு அஞ்சு பதினைந்து வரும். ஐந்தாவது அமைப்புக்கு ஒன்று முதல் அமைப்பு, இரண்டாம் அமைப்பு, மூன்றாம் அமைப்பு, நான்காம் அமைப்பு, ஐந்தாம் அமைப்பு அப்படின்னு எழுதிங்க. இப்போ அடுத்தா பாருங்க, பக்கம் முப்பத்தி ஏழில் உள்ள இவற்றை முயல்க. பின்வரும் உருவங்களை அமைக்க எத்தனை பனி இனிப்பு குச்சிகள் தேவைப்படும்? மாறியின் விதியை எழுதுகன்னு கொடுத்துருக்குறாங்க. முதல் எடுத்தோடனே சியின் அமைப்பு, இந்த சி மாதிரி போட்டிருக்காங்க பாருங்க, இந்த மாதிரி சியின் அமைப்பு. அதாவது இந்த மாதிரி சி போடுறதுக்கு எத்தனை பனி இனிப்பு குச்சிகள்லாம் என்ன என்ன சொல்லுங்க பார்ப்போம். ஐஸ்கிரீம். அப்போ ஐஸ்கிரீம் குச்சிகளை வச்சு இந்த கோடு, இந்த கோடுகள் வந்து நம்ம எப்படி போட முடியும்? குச்சி ஐஸ்னு வச்சுக்கலாம், இல்லைன்னா ஐஸ்கிரீம் வச்சுக்கலாம், ஐஸ்கிரீம் சாப்பிட்ற குச்சின்னு கூட வச்சுக்கலாம். இந்த மாதிரி சி மாதிரி அமைக்கணும்னா எத்தனை குச்சி வேணும்னா ஒரு சி, ஒரே ஒரு சி போடணும்னா எத்தனை குச்சி வேணும்? எத்தனை குச்சி வேணும்னு சொல்லுங்க. அதாவது மூணு குச்சி இன்ட்டு ஒரு சி, ஒரு சிக்கு மூணு குச்சினா மொத்தம் மூணு குச்சி வேணும். ரைட்டுங்களா? இப்போ ரெண்டு சின்னு வச்சுக்கங்களேன், சியோட எண்ணிக்கை ரெண்டுன்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? அப்போ மூணு குச்சி வேணும். எத்தனை சி இருக்கு? ரெண்டு சி. அப்போ மொத்தம் எத்தனை குச்சி வேணும்? ஆறு குச்சி வேணும். அடுத்தா நம்ம மூணு சின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இதோட சேர்த்து மூணு குச்சி, மூணு சி, ஒன்று ரெண்டு மூணு, ஒன்று ரெண்டு மூணு, ஒன்று ரெண்டு மூணு. அப்போ மூணு மூணு குச்சிகள் எத்தனை சி? மூணு சி. அப்போ மூணு மூணு என்ன வரும்? ஒன்பது வரும். அடுத்தா பாருங்க, நாலுன்னு வைங்க. நாலுன்னு வச்சிங்கன்னா மூணு குச்சி நாலு சி, அப்போ என்ன வரும்? பன்னெண்டுன்னு வரும். இப்படியே போய்கிட்டே இருந்தீங்கன்னா ரைட், இப்படியே போயிட்டே இருந்தா ஒன்று ரெண்டு மூணு நான்கு பதிலாக கே அப்படின்னு ஒரு நம்பர் எடுத்துக்கோ. கேங்கிறது எந்த நம்பராக இருக்கலாம், அஞ்சா இருக்கலாம், பத்தா இருக்கலாம், நூறா இருக்கலாம், ஐநூறா இருக்கலாம். கேன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா நமக்கு என்ன வேணும்? மூணு, ஒரு மூணு குச்சிகள் எத்தனை சி போட போகிறோம்? கே நம்பர் ஆஃப் சி போடணும். குச்சி மூணு, எத்தனை குச்சி இந்த இடத்துல? கே குச்சிகள். அப்போ மூணு இன்ட்டு கே அப்படின்னு சொல்லி நம்ம வச்சுக்குவோம். மூணையும் கேயும் பெருக்கினா நமக்கு என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா மூணு கேன்னு வரும். அதாவது மூணையும் கேவையும் பெருக்கினீங்கன்னா மூணு கே. அதாவது ஒரு எண்ணையும் ஒரு எழுத்தையும் பெருக்கினா இந்த பெருக்கல் குறியீட்டு எண்ணையும் எழுத்தையும் சேர்த்து எழுதிக்கலாம். மூணையும் நாளையும் பெருக்கினா பன்னெண்டு போடுவோம். ஆனால் இந்த இடத்துல மூணையும் கேயும் பெருக்கினீங்கன்னா மூணு கே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே கே அப்படிங்கிறது ஒரு மாறிலி. கே அப்படிங்கிறது ஒரு மாறி மாறி கே அப்படிங்கிறது ஒரு மாறி ஆகும். இது நம்ம வந்து அடுத்தடுத்த வகுப்புல படிப்போம். கே அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த வகுப்புகளில் அடுத்தடுத்த வீடியோக்களை பார்ப்போம். கே அப்படிங்கிறது மாறி, கேங்கிறது ஒவ்வொரு இடத்துக்கு மாறிக்கிட்டே இருக்கிறதுனால கே என்ன சொல்கிறோம்னா மாறின்னு சொல்லுவோம். அப்போ அமைப்பு விதியை கண்டுபிடின்னு கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, இதுதான் அமைப்பு விதிங்கிறது. அமைப்பு விதிங்கிறது என்னது? மூணு கே அப்படிங்கிறதா அமைப்பு விதி அப்படிங்கிறது.
அடுத்த கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது எம் எம்னு ஒரு எழுத்து, எம்மோட அமைப்பு எப்படி இருக்கும்? ஒன்று ரெண்டு மூணு நாலு குச்சி வேணும் இல்லைங்களா? இப்போ எம்மின் அமைப்பு ஒரு எண்ணிக்கைக்கு தகுந்த மாதிரி எப்படி வந்து குச்சிகளினுடைய எண்ணிக்கை மாறுது, அமைப்பு விதி என்னன்னு கண்டுபிடிக்க போகிறோம். அதாவது ஒரே ஒரு எம், ஒரு எம்முக்கு எத்தனை குச்சி வேணும்? நாலு குச்சி. ஒரு எம்மு மொத்தம் நாலு குச்சி. அடுத்து ரெண்டுன்னு வச்சுக்கோங்க, ரெண்டு எம் வச்சுக்கோங்க, நாலு குச்சி. எத்தனை எம்மு? எத்தனை? ரெண்டு எம் போடணும். இப்போ நாலு ரெண்டு எட்டு குச்சி வேணும். இப்போ மூணு எம்னு வச்சுக்கோங்களேன், குச்சிகளின் எண்ணிக்கை நாலு, எம் வந்து மூணு தடவை போட போகிறோம், முன்னாங்கு பன்னெண்டு குச்சி வேணும். இப்போ நாலுன்னு வச்சிங்கன்னா என்ன வரும்? நாலு குச்சி, ஒரு எம்முக்கு நாலு குச்சி, அப்போ நாலு எம்முக்கு பதினாறு குச்சிகள் வேணும். இப்படியே போனோம்னா போன கணக்கில் மாதிரியே கே அப்படின்னு எடுத்துக்குவோம். கேன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா குச்சிகள் ஒரு எம்முக்கு நாலு தான் வேணும். எத்தனை எம் மொத்தம்? கே தடவை எம். எத்தனை தடவை இருக்குது? கே டைம்ஸ் கேங்கிறது செவன் டென் ஹண்ட்ரட் எதா வேணாலும் இருக்கலாம். அப்போ இங்கே நாலு கே பெருக்கினீங்க என்ன வரும்? நாலு கே அப்படின்னு வரும். இப்படியே போயிட்டே இருக்கும், சரிங்களா? அப்போ இந்த இடத்துல நாலு பெருக்கல் கே சமம் நாலு கே அப்படிங்கிறதான் அமைப்பு விதி. இந்த கணக்கில் நாலு பெருக்கல் கே நாலு கே அப்படிங்கிறத இந்த கணக்கினுடைய மாறியினுடைய விதி. மாறிங்கிறது சொல்லுவோம் நம்ம, கே தான் மாறின்னு சொல்லுவோம். இந்த மாறியினுடைய அமைப்பு விதி என்னவா இருக்கும்? நாலு கே அப்படிங்கிறது தான். இப்போ இந்த வீடியோவில் கணக்கில் உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா, இந்த வீடியோவில் கணக்கில் உங்களுக்கு புரிஞ்சிருந்தேன்னா எங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். மீதி உள்ள கணக்கில் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.